மறுபடியும் கனமழைக்கான தேதி நம்ம குறிச்சிட்டோம். மறக்காம நீங்க எந்த தேதியில மழை வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே சந்தேகம் என்னன்னா, மோந்தா புயல் போனதுக்கு அப்புறம் என்னப்பா ஒரு அறிகுறியும் காணோம், பகல் நேரங்களில் வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு, மழை வருமா வராதா, வடகிழக்கு பருவமழை என்னாச்சு, மீண்டுமாக கனமழை எப்போ வரும், பகல்ல வெயில் தாங்க முடியல, ஒரு வானம் மேகமூட்டமா இருந்தா கூட பரவாயில்ல, இப்படி வெயில் கொளுத்திக்கிட்டு இருந்தா நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம் நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் மட்டும் போடுங்க. சப்ஸ்கிரைப் யாரெல்லாம் இன்னும் பண்ணாம இருக்கீங்களோ ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. எதுக்காக சொல்றோம்னா, அடுத்த தேதிகள் எப்போ அப்படிங்கறத நீங்க அப்போதான் தெரிஞ்சிக்க முடியும். அதற்காக தான் நம்ம சொல்ல வரோம். நீங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஒவ்வொரு நாட்களும் தமிழ்நாட்டுல மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி கொண்டிருக்கு. நிறைய இடங்கள்ல கனமழையும் மிக கனமழையுமாக பதிவாகுமாங்கிற கேள்விகளும் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டு வரீங்க. நிச்சயமா அதை நம்ம பார்த்து தெரிந்து கொள்வோம். மோந்தா புயலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு வெயிலுடைய தாக்கம் கணிசமா இப்ப பகல் நேரங்கள்ல அப்படியே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவும் இன்னொரு பக்கம் பார்க்க முடிகிறது. சரி, இதெல்லாம் எப்பங்க முடிவுக்கு வரும், அதாவது மறுபடியும் எப்போ கனமழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீண்டும் பெரும்பாலான மாவட்டத்துல உறுதியாக சொல்றாங்க, 100% மழை வாய்ப்பு கண்டிப்பா காத்திருக்கு. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களிலும் நமக்கு மழை வாய்ப்பு தொடர்ந்து காத்திருக்கு. சரி, நம்ம எந்த தேதிகள் அப்படிங்கிறத நம்ம தேதிகளுக்குள்ள போயிடலாம். வருகிற நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை மிதமானதுல இருந்து கனமழையாக பதிவாக போகுது. அப்போ நவம்பர் 4ஆம் தேதி பெய்யக்கூடிய மழை பொழிவு மிதமான மழையாகவும், 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் சற்று வலுவான கனமழையாகவும் எதிர்பார்க்க முடியும். 4ஆம் தேதி இரவுலிருந்து 5 மற்றும் 6ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு இடைவிடாத ஒரு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு கணிசமாக பதிவாகும். வெயிலுடைய தாக்கம் மிக குறைந்து காணப்படும். அதனால இந்த தேதிகளை நீங்க எதிர்பார்த்தா போதும். நவம்பர் 4லிருந்து 7 வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல பரவலாக பெரும்பாலான மாவட்டத்துல மிதமானதுல இருந்து கனமழையாக நிச்சயம் நமக்கு வந்து பதிவாகும். ஏற்கனவே நம்ம பல முறை எச்சரிப்பு கொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், மோந்தா புயலிருந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த மழைக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய நிகழ்வுகள் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் ஓரளவு ஒரு மிதமானதுலேருந்து கனமழை பதிவாகிய பிறகுதான் அதுக்கப்புறம் வங்கக்கடல்ல நமக்கு வடகிழக்கு பருவக்காற்றுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அந்த வலுவான பருவக்காற்று வங்கக்கடல்ல இருந்து நேரடியாக தமிழகத்திற்கு வீசக்கூடிய அந்த வலுவான பருவக்காற்று தொடர்ந்து நவம்பர் 2வது 3வது வாரத்துல மேலும் வலுவடைந்து சில நிகழ்வுகள், அதாவது அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் மற்றும் தாழ்வு மண்டலங்கள் உருவாகலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. எது எப்படி பார்த்தாலும் நவம்பர் கடைசி 2 வாரங்கள் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை தான்.
நிச்சயமாக கடலோர மாவட்டத்துல நவம்பர் மாதங்களிலும் நமக்கு கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதனால மழை குறைவு ஒரு 4 நாள் 5 நாள் மழை வராததுக்காக மொத்தமா நமக்கு மழையே வராதுன்னா நம்ம முடிவு எடுத்துடவே முடியாது கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க. 4-5 நாள் மழை வரலங்கிறதுக்காக அந்த மாதமே நமக்கு மழை வராது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது. அதுக்காக தான் உங்களுக்கு நம்ம தேதிகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த தேதியில மழை எதிர்பார்த்தா போதும் அப்படின்னு மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் மாவட்டத்தின் பேரை தான் தெரியப்படுத்துறீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு சொல்லி உங்களுடைய மாவட்டத்தின் பெயர்களை தெரியப்படுத்துறீங்க. எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, எங்க மாவட்டத்துல எப்பதாங்க மழை வரும், இதை மட்டும் சொல்லிடுங்க, அது போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. அதனால எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த தேதிகள்ல எப்படி நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் 4ஆம் தேதி மாலை இரவுல சற்று வலுவான மழை தொடங்கி அதுக்கப்புறம் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் கனமழையாக வலுப்பெறும். அப்போ கடலோர மாவட்டங்கள் சென்னையில் ஆரம்பிச்சு கடலூர் வரை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், காரைக்கால் போன்ற அனைத்து கடலோர பகுதிகளிலும் மிதமானதிலிருந்து கனமழையாக நம்ம சொன்ன தேதியிலிருந்து பதிவாக ஆரம்பிக்கும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அறிவித்த தேதிகளை எதிர்பாருங்க. அது வரைக்கும் வெயில் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில பகுதிகளில் விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையாக நவம்பர் 4லிருந்து 7 தேதிகளுக்குள்ள உள் மாவட்டத்திலையும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்னைக்கே போய் மழை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வராது. நம்ம சொல்ற தேதிகள்ல மட்டும்தான் மழை வரும். அதனால அந்த நாட்கள்ல மட்டும் நீங்க எதிர்பாருங்க. உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அறிவித்த தேதிகளில் மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் நவம்பர் 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் வெயில் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். அதுக்கப்புறம் 4ஆம் தேதி மாலை நேரங்களிலிருந்து கணிசமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். டெல்டா பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்து மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தப்பிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க. ஏன்னா மழை மட்டும் ஆரம்பத்துல கொஞ்சம் அதிகமா அதாவது அக்டோபர் மாதத்துல நம்ம பார்த்தோம். இந்த மாதத்துல ஆரம்பத்துல நல்ல ஒரு மழை தீவிரம் டெல்டாவுல ரொம்ப அதிகமா பதிவாச்சு. குறிப்பா புதுக்கோட்டை ஆகட்டும், ராமநாதபுரம் மாவட்டம், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியாகட்டும், டெல்டாவினுடைய கடலொட்டிய பகுதிகள் நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற இடங்கள் அதிகமான மழை பொழிவுகள் அக்டோபர் மாதத்துல நம்ம பார்த்தோம். நவம்பர் மாதத்துல இதை விட இன்னும் அதிக அளவு மழை வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். வங்க கடலிலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உறுதியாக உருவாக போகுது.
டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் 4ஆம் தேதியிலிருந்து கணிசமாக பெய்ய ஆரம்பிச்சிடும். வெயில் குறைய போகுது. 4லிருந்து 7 வரைக்கும் வெயில் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. நவம்பர் 13ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள அடுத்தடுத்த நிகழ்வுகள், அதாவது வங்கக்கடல்ல தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாக ஆரம்பிக்கும். அப்பொழுது நம்ம இன்னும் மிக விரிவாக எந்தெந்த மாவட்டத்துல இன்னும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அல்லது மழை வாய்ப்பு இருக்குமாங்கிறத நம்ம நிச்சயமா சொல்றோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். குறிப்பா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள்ல பனிப்பொழிவு அதிகமாக போகுது. அதிகாலை நேரத்துல என்னதான் பகல்ல வெயில் இருந்தாலும் அதிகாலையில நான் ஒரு 2 மணி முதல் 5 மணி வரை இந்த நேரங்கள்ல நீலகிரி மாவட்டத்துல வெப்பநிலை, அதிகாலை நேர வெப்பநிலை கணிசமாக குறைந்து பனிப்பொழிவு அப்படிங்கிறது இப்பவே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சுன்னா, மழை வந்து தமிழ்நாடு முழுவதுமா குறைஞ்சதுனால மலை பகுதிகளில் சற்று அதிக பனிப்பொழிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. அதனால தொடர்ந்து மற்ற மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு, அதிகாலை நேர பனிப்பொழிவும் கணிசமாக அதிகரிக்கும். நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை காலை நேரங்களில் எதிர்பார்க்க முடியும். அதே போல தென் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு குறைவு. அப்படியே நமக்கு மழை வந்தாலுமே லேசான மழை மட்டுமே சில இடத்துல இருக்கும். பெரும்பாலும் அதிகாலை நேரத்துல மதுரையிலிருந்து குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவு அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். ஆனா 4ஆம் தேதி மழை தொடங்குறதுனால குளிர் வந்து அதிகமா இருக்க போறது கிடையாது. 4லிருந்து நவம்பர் 7 வரைக்கும் குளிருடைய தாக்கம் குறைவாகவும் மற்ற நாட்கள்ல அதிகமாகவும் இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் தொடர்ந்து தமிழகத்துல கரையை கடக்கும் போது அதி கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்பு இருந்தா நிச்சயமா அறிவிக்கிறோம். நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.